என்னப்பா தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்க?
நம்ம அந்த வீட்டுக்கு வந்திருக்க வேணாம், அந்த வீட்டிலே இருந்திருக்கலாம்னு தோணுது டி.
ஏன்ப?
ஏற்கனவே ஊரில் மட்டும் பிரச்சனை இருக்குது. இதில் இன்னும் மாதம் மாதம் கரெக்டாக 5ஆம் தேதிக்குள்ளே வீட்டு வாடகை வேறு எடுத்து வைக்கணும். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேங்கி.
ஏம்மா இந்தா.
ஏய், உன்ட்ட ஏதுடி இவ்வளோ காசு? கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட வந்து சுட்டுட்டியா?
அம்மா அப்படியே பாக்கெட்ல 500 1000 வச்சிருக்க மாதிரி.
அப்போ உன்ட்ட ஏது இவ்வளோ காசு?
அப்படி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் உள்ள ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு தான் வந்திருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பழைய பட்டுப்புடவைக்கு காசு கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டு எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த இந்த சேலையை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி வெள்ளை கலரில் வருது எல்லாம் வெள்ளி ஜரிகனும், சிகப்பு கலரில் வருது எல்லாமே செம்பு ஜரிகைன்னு சொன்னாங்க. எதுவுமே வரலன்னா அது எல்லாமே பிளாஸ்டிக் ஜரிகையா. அப்படி நான் கொண்டு வந்திருக்க இந்த சேலையோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் வருதுன்னு சொன்னாங்க. வீட்டில் சும்மா இருக்கிற சேலைக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குன்னு இவ்வளோ நாள் தெரியாமே போச்சு. அப்புறம் என்னங்க, உங்ககிட்டயும் பழைய பட்டுப்புடவை எல்லாம் சும்மா கிடந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு பணமா வாங்கிட்டு போங்க. இவங்களுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில மட்டும் இல்லாம மதுரை, தூத்துக்குடி, தென்காசி, கேரளான்னு எல்லா இடத்துலயுமே இருக்கு. அப்புறம் மோர் டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா செக் பண்ணிக்கோங்க.